வணக்கம். ராமேஸ்வர் ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இப்போ கிரகங்களில் சூரியனில் இருந்து ராகு கேது வரைக்கும், அதாவது 9 கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அண்டு சனி, ராகு, கேது. இப்படி இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான காரகத்துவத்தை எல்லாருக்கும் அறிஞ்சிருப்பீங்க. இந்த காரகத்துவம் எப்போ எப்படி வேலை செய்யுதோ, அது சூழ்நிலைக்கு தக்கவாறு எப்படி மாறும், நம்மளுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அது செயல்படும், நம்மளுடைய கிரகச்சாரங்கள் எப்படி அமைந்திருக்கு, நமக்கு கட்டம் எப்படி இருக்குது, கோச்சார ரீதியாக நமக்கு எப்படி கட்டங்கள் அமைந்திருக்கு, அதில் எங்கே சூரியன் இருக்குது, எங்கே செவ்வாய் இருக்குது, எங்கே புதன் இருக்குது, இப்படி ஒன்று ஒன்று சேர்ந்து அதற்குரிய பலனை கொடுக்கும் என்பது நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த 9 கிரகங்களில் சூரியன் ஒரு முக்கியமான கிரகம். சூரியனை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகமுமே முக்கியமான கிரகம். இதில் என்னென்னா, ஜோதிட விதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது சுப கிரகம், அசுப கிரகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரியனை பொதுவாக அசுப கிரக பட்டியலில் சேர்த்துருந்தாலும் சூரியனை பொறுத்த வரைக்கும் அது முழுமையான பலன் அசுப பலனாக இருக்காது. ஏன்னா சூரியனுடைய பவர் இல்லாமல், சூரியனுடைய பார்வை இல்லாமல், சூரியனுடைய சக்தி இல்லாமல் அந்த கிரகத்தினுடைய எந்த சூரிய கிரகத்தினுடைய எந்த விதமான ஒரு பார்வையோ சக்தியோ ஒளியோ எதுவும் இல்லாமல் மனிதன் உயிர் வாழவே முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக சக்திப்படுத்த முடியாது, சக்தியோடு செயல்படுத்த முடியாது. இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்குடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளுமை தான் முக்கியமான காரகத்துவம். சூரியனில் இருக்கக்கூடிய முக்கியமான காரகத்துவம் ஆளுமை, பெரியது, ஒரு அரசாங்கத்தில் உயர் பதவி, உச்ச பதவியில் இருக்கிறது. நம்ம தெருவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தெருவில் ஒருத்தர் அதிகார தோரணையில் இருந்தார்னா அவர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஏரியாலேயே ஒரு மிகப்பெரிய வீடு கட்டி ஒருத்தர் வசிக்கிறாருன்னா அவருக்கு சூரியனுடைய ஆதிக்கம் இருந்தால் தான் அப்படி செய்ய முடியும். ஒரு மருத்துவமனையாக இருக்கட்டும், மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உயர்ந்த அந்த செயல்பாட்டை நிர்வகிக்கக்கூடியவர், அதாவது எந்த இடமா இருந்தாலும் சரி உச்சபட்சமாக உயர்ந்த பதவி. இப்போ நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜனாதிபதி நாட்டுக்கே எடுக்கும்போது அது சூரியனுடைய ஆதிக்கத்தின் கீழே தான் வரும். அதே மாதிரி பிரதமர், அதே மாதிரி ஒரு கூட்டத்திலிருந்து தலைவர் இருந்தார்னா அவர் அப்படித்தான். அப்பா அந்த மாதிரி வருவார். பெரியப்பா, அண்ணன், மூத்தவர்கள், அதிகாரி, உச்சபட்ச அதிகாரிகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சூரியனுடைய காரகத்துவம் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு அரசாங்கத்துடைய பதவியில் போய் உட்காரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் இல்லாமல் எந்த விதமான இடத்துலையும் போய் நம்ம அரசு பதவியில் நம்ம அமர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்காது. ஆக சூரியன் வந்து ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக கருதப்படுகிறது. ஆத்மகாரகன் என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய பகவான் வந்து சித்திரை மாதத்தில் மேசத்தில் இருப்பார். சித்திரை மாதத்தில் மேசத்தில் இருப்பார். இப்படி ஒவ்வொரு தமிழ் மாதத்துலையும் அவர் ஒவ்வொரு கட்டம் மேசம், ரிஷபம், மிதுனம் இப்படி மாறி மாறி கடைசியில் வந்து பங்குனி மாதத்தில் வந்து மீனத்தில் இருப்பார். இதுதான் அவருடைய ஒரு கோச்சார நகர்வு. அதாவது ஒரு கட்டத்தில் ஒரு மாதம் இருப்பார். இப்போ வந்து அவர் வந்து உச்சம் பெறுற வீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா மேசம். மேசத்தில் வந்து உச்சமாக இருப்பார். அவருடைய ஆட்சி வீடு என்பது சிம்மம். சிம்மத்திலிருந்து நேர அவருடைய ஏழாம் வீடு என்பது சனியுடைய வீடு. அது ஒரு பகை கிரகம். பொதுவாக ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட ரீதியாக சிம்ம ராசி அண்டு கடகராசி இந்த ரெண்டு ராசிக்குமே வந்து அதாவது ஏழாம் இடம் என்பது மனைவியை குறிக்கக்கூடியது. அந்த மனைவியை குறிக்கக்கூடிய அந்த ஏழாம் இடத்துல வந்து அதிபதியாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகத்துக்கு வந்து ஏழாம் இடமாக இருப்பது மகரமும், சிம்மத்திற்கு வந்து ஏழாம் இடமாக இருப்பது கும்பமும் சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு களத்திர காரக. அதாவது இப்போ மற்ற கட்டங்கள்லேருந்து ஏழாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது அது ஒரு களத்திரத்தில் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். இதுக்கு வந்து இயற்கையாகவே அப்படி அமைந்திருக்கு. கட்டங்களில் பார்த்தீங்கன்னா சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் ஏழாம் இடம் என்பது சனியுடைய வீடாக அமைந்திருக்கிறதுனால குடும்பம் பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டோம்னா பாதிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதாவது அவங்களுக்கு வந்து பாதிப்பு என்பது வருவதற்குண்டான வாய்ப்புகள் முழுமையாக நம்ம சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் அது வந்து அமையும். பொதுவாக வந்து எந்த ஒரு நேரடியான ஒரு பலனையும் வந்து ஒரு கிரகம் கொடுத்துறாது. பார்வை இருக்குது, அதே மாதிரி அதோடைய நீசம் இருக்குது, ஆட்சி இருக்குது, உச்சம் இருக்குது, தசாபுத்தி இருக்குது, தசாபுக்தி இருக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்து தான் ஒரு கிரகம் வந்து எப்படி பலன் சொல்லுங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயம், அதாவது சிம்மத்துக்கு சூரியனுடைய சொந்த வீடு, அதனுடைய களத்திரகாரன் வந்து சனி. இது வந்து நம்ம ஜென்ரலாக பார்க்குறோம். இந்த ஏழாம் இடம்ங்கிறது சனி. பொதுவாக வந்து இந்த சனி அதாவது சிம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே மனைவி ஸ்தானம்ங்கிறது அவ்வளோ வந்து ஒரு 60-70% ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்களுடைய பேச்சு வழக்கு வித்தியாசமாக இருக்கும்.
ஒன்று ஏதாவது இவர் அடங்கி போவார் அல்லது அந்த அம்மா அடங்கி போகும். யார் சிம்ம ராசியாக இருக்காங்களோ அவங்களுடைய கை கொஞ்சம் ஓங்கி இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு தான். மற்றபடி குடும்பத்தில் எந்த பாதிப்பும் வராது. கொஞ்சம் அந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் ஆளுமை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ நம்ம சூரியனுக்கு வருவோம். பொதுவாக வந்து இந்த சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள மனிதர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ரொம்ப டிப்டாப்பாக ரொம்ப நேர்த்தியாக இருப்பாங்க. சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு மாறவும் தயங்க மாட்டாங்க. புதனோடு சேர்ந்தார்கள்னா நிச்சயமான முறையில் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு மாறுவார்கள். அதாவது செவ்வாயோடு சேர்ந்தார்கள்னா, அதாவது அவங்க இருக்கக்கூடிய இடத்தில் செவ்வாய், இப்போ சூரியன் வந்து மேசத்தில் ஆட்சி பெற்றிருக்கார், செவ்வாயும் வந்து சேர்ந்திருக்கு. செவ்வாயோடைய சொந்த வீடு மேசம். இப்போ செவ்வாயும் சூரியனும் ஆட்சி பெற்று இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது லக்னத்துக்கு எந்த இடம்னு பார்க்கணும். 7ஆ 5ஆ 4ஆ 2ஆ அந்த மாதிரி அமைப்புகளில் நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த இடத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தனஸ்தானம்னு சொல்லப்படுகிறது, குடும்பஸ்தானம், பீச்ச அது அவங்களுடைய வாக்குஸ்தானம் அப்படி சொல்லப்படுகிறது. இப்போ இந்த வாக்குஸ்தானத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப, அதாவது செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷனுங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது அவங்களுடைய பேச்சை வந்து மறுக்கவே முடியாது, அந்த மாதிரி பேசுவாங்க. ரொம்ப தைரியமாக பேசுவாங்க. யார்கிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பை எதிர்பார்க்காம ரொம்ப போல்டாக பேசக்கூடியவர்கள். இவர்களுக்கு வரக்கூடிய அந்த மனைவி அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு தைரியசாலியாக, ரொம்ப ஒரு போல்டாக, அந்த மாதிரி ஒரு நம்ம அது ஒரு ஒரு பெரிய தீட்சண்யமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதே வந்து சூரியனும் புதனும் சேர்ந்தாங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்துவதற்கு எந்த நிலைமையிலையும் தயங்க மாட்டாங்க. ஏன்னா புதன் என்பது எப்போ வேணாலும் எந்த புதன் வந்து இருக்கிற கிரகங்களே புதன் வந்து அறிவுக்கு சொல்லப்படக்கூடிய கிரகம். அப்போ நீங்கள் என்னதான் வந்து ஒரு சூரியனுடைய ஆதிக்கம் செலுத்தினாலும் மந்திரி ஸ்தானத்தில் இருந்து புதன் கிரகம் கண்டிப்பாக சூரியனை அப்படியே நேக்காக தள்ளிட்டு போய் வேற ஒரு விஷயத்தில் அதை கொண்டு போய் விட்டுரும். அப்போ புதனும் சூரியனும் தனிப்பட்ட முறையில் எந்த இடத்துல காம்பினேஷனில் இருக்காங்களோ அதோடைய காரகத்துவத்தை சுயலாபத்திற்கு பயன்படுத்துவதில் தயங்கவே மாட்டாங்க. இதே குருவும் சூரியனும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதே குருவும் சூரியனும் ஒரு இப்போ லக்னத்தில் இருக்காங்கன்னா ரொம்ப அவங்களுடைய செயல்பாடு என்பது ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சுத்தபத்தமாக இருப்பாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் பட்டும் படாமல் இருப்பாங்க. ஆனால் நேர்த்தியாக இருப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க, சொன்ன வாக்கை காப்பாற்றுவாங்க. ரெண்டாம் இடத்துலலாம் குருவும் சூரியனும் இருந்துச்சுன்னா மனைவியே ரொம்ப நேர்த்தியானவங்களாக இருப்பாங்க, பேச்சில் ரொம்ப வல்லமையாக இருப்பாங்க, ரொம்ப சுத்தமாக, அதாவது அவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். வீடு வாசல் எல்லாமே வந்து அவங்களுடைய மற்றவங்களுக்கு ஏற்றார் போல் ரொம்ப ஒரு ஆன்மீகத்தன்மையோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதே வந்து குருவும் சூரியன் இருப்பது போல் சூரியன் வந்து 5ஆம் இடம் சூரியனோடு குரு வந்து 5, 7 இந்த மாதிரி சேரும் பொழுது நல்ல அதாவது பிள்ளைகள் வந்து அமைவது என்பது ரொம்ப ஒரு ஆன்மீக ரீதியான ரொம்ப ஒரு அதாவது என்னென்னா நேர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் வந்து அமையும். மனைவியும் அப்படித்தான். இவர்கள் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் எப்படின்னு கேட்டிங்கன்னா குறுக்கு வழியிலலாம் போய் சம்பாதிக்க மாட்டாங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவும் சூரியனும் அந்த இணையில் உள்ளவங்க. இதே வந்து சுக்கிரனும் சூரியனும் இணைந்திருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக அந்த காம்பினேஷன் வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்கள்ட்ட வந்து ஒரு வெளிப்பாடான ஒரு தன்மையை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. பொதுவாக வந்து சுக்கிரன் என்பதே வந்து ஒரு வெளிப்பாடு இல்லாத ஒரு தன்மை, ரகசியத்தினுடைய மொத்த உருவம். ஆனால் ரகசியம் என்பது மற்ற விஷயங்களுக்காண்டு இல்லை. ரகசியம் என்பது இது வந்து ஒரு இவங்க இந்த களத்திரக்காரனுடைய அதிபதி, அதாவது மனைவி ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதாக இருந்தாலும் ரொம்ப பிரவேசிய, அதாவது ரகசியத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். சுக்கிரனுடைய ஆதிக்கம் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து அதிகப்படியான ரகசியத்தை உள் வைத்திருப்பார்கள். அவர்கள் வந்து வெளியில் வரமாட்டாங்க. இப்போ வந்து சுக்கிரன் குரு காம்பினேஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவங்க நிறைய விஷயங்களை உள்ளே வாங்கிக்கிடுவாங்க, நிறைய திட்டுவாங்க மற்றவங்கள. சுக்கிரன் குரு உள்ளவங்க ஏன்னா நிறைய விஷயங்களை அவங்களால ஜீரணிக்க முடியாது. அதுபோல் சூரியனும் சுக்கிரனும் இருந்துச்சுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இவங்களுடைய செயல்பாடு என்பது நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாகும், ஏகப்பட்ட விமர்சனத்துக்கு உள்ளாகும். வெளியில் தெரியாது, நிறைய விஷயங்களை காட்டிக்கிற மாட்டாங்க. சில விஷயம் அடையணுங்கிறதுக்காக எந்த வழியில் வேணாலும் அப்படி போயிட்டு வர தயங்க மாட்டாங்க. ரொம்ப நாசுக்கான ஆளுக சுக்கிரனுடைய. அதாவது வெளியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆள் வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்க, ரொம்ப நேர்த்தியான வளர்த்தியான ஆளாகவும் இருப்பாங்க. சுக்கிரனுடைய அந்த சூரியனுடைய காம்பினேஷன் உள்ளவங்க ரொம்ப அந்த மாதிரி ஒரு நேர்த்தியான இருப்பாங்க. இதே வந்து சூரியன் ராகு, சூரியன் கேது இவங்களுடைய காம்பினேஷன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு நிழல் கிரகத்தோட இணைவு என்பது இந்த சூரியனுக்கு வந்து அவ்வளோ ஒரு சேர்க்கை வந்து நல்லதாக படாது. அது எங்கே இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய அந்த இடத்துடைய காரகத்துவம் வந்து கொஞ்சம் அதனுடைய இயல்பான செயல்பாட்டிலிருந்து மாறுபட்டு சில எதிர்மறையான விஷயங்களை கொடுக்கும். எதுன்னு கேட்டீங்கன்னா சூரியன் காம்பினேஷன், சூரியன் கேது, சூரியன் ராகு இந்த காம்பினேஷன். பொதுவாக வந்து சூரியன் கேது காம்பினேஷன் வந்து வரும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா சில அவமானங்கள், பிரச்சனைகள், ஏதாவது ஒரு இதுகளை போய் தேவையில்லாமல் தலையிட்டு அந்த விஷயத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். சூரியன் ராகு என்பது காம்பினேஷன் என்பது பெரிய விஷயங்களில் கடன் வாங்கி பெரிய விஷயங்கள் செய்து முதலீடு பண்ணி பெரிய லாபத்தை ஈட்டுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நல்ல தசாபுத்தி ஓடிச்சுன்னா வாய்ப்பு இருக்குது. வெளியூரில் போய் நல்லா சம்பாதிப்பாங்க. தகப்பனாருடைய சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அவங்களுடைய தொழில் இதெல்லாம் எடுத்து நடத்தி நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லுக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல கோச்சார அமைப்பு, சாரி, நல்ல கிரக அமைப்பில் அவங்களுடைய ஜாதக பலன் நல்லா இருந்துச்சுன்னா செய்வாங்க. இருந்தாலும் சூரியன் ராகு, சூரியன் கேதுவுடைய இணைவு என்பது அவ்வளவு சிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. உங்களுடைய தசாபத்தின் அடிப்படையில், கிரகச்சாரங்களின் அடிப்படையில், எப்படி கோச்சாரத்தின் அடிப்படையில் கிரகங்கள் இருக்குது என்பதை பார்த்து தான் சொல்ல முடியும். ஸோ மற்ற கிரகங்களுடைய அமைப்பு என்பது நம்ம இப்போ சந்திரன் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, சூரியன் சந்திரன் இவங்களுடைய அமைப்புங்கிறது ஒரு நட்பு ரீதியாகவே இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு கண்டிஷனில் தான் இருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதாவது அது செய்யக்கூடிய விஷயத்தில் முன்னிலைப்படுத்தி இருக்கணும்னு பிரியப்படுறவங்க. பொதுவாக வந்து சந்திரனுடைய தாக்கம் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து முன்னிலையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. கிட்டத்தட்ட சூரியனுடைய அதே குணமும் சந்திரனுக்கு இருக்கும். ஆனால் சாஃப்டாக இருப்பாங்க. அந்த விஷயத்துக்குள்ளே போகிறதுக்காண்டி சூரியனுங்கிறவங்க ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறதுக்கு போல்டாக இறங்குவாங்க. ஆனால் இவங்க என்னென்னா நாசுக்காக எப்படி இறங்கணுமோ அதை வந்து தெளிவாக இறங்குறதுல அதாவது அந்த சந்திரனுடைய காம்பினேஷனும் சூரியனுடைய காம்பினேஷனும் இணைவில் வந்து ரெண்டு பேருடைய அந்த செயல்பாடு, அந்த காரகத்துவத்தின் அடிப்படையில் அவங்களுடைய செயல்பாடு முன்னிலைப்படுத்தப்படும். அதாவது எப்படின்னா, நான் தான் அந்த ஃபஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு சொல்ல கேட்குறது வைக்கிறது அவங்களுடைய இந்த சூரியன் சந்திரனுடைய அந்த காம்பினேஷன் செயல்படும். ஸோ இந்த சூரியன் வந்து இன்னும் சொல்ல போனோன்னா இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப தேவைப்படுது. அதே மாதிரி ஒருத்தனுடைய will power, தன்னம்பிக்கைக்கு சூரியனுடைய ஆதிக்கம் தேவைப்படுது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தனிப்பட்ட ரீதியாக சுயமாக ஒரு முடிவை எடுப்பதற்கு சூரியனுடைய ஆதிக்கம் வந்து அவர்களுடைய மனதில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியை உருவாக்கும். அந்த சூரியன் என்ன புள்ளியில் இருக்கார், என்ன லக்கணத்திலேருந்து எப்படி இருக்கார், லக்கணத்திலே இருக்காரா, அதன் அடிப்படையில் அதனுடைய செயல்பாடு என்பது அமையும். ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் வந்து சூரியனுடைய இருப்பிடம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அனைத்து கிரகங்களுடைய காரகத்துவமும் அதை தொடர்ந்து அவர்கள் எப்படி சேர்ந்து மற்ற கிரகங்களுடைய பலன் கொடுப்பார் என்பதை பற்றி நாம் விரிவாக அடுத்தடுத்து பார்ப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.